ஒரே ஒரு வாழ்க்கை, வரலாற வாழ்ந்துரு அப்படின்னு ஒருத்தன் ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் இந்த வாழ்க்கை இருக்கே அப்பா, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கர்வ் பால் தூக்கி வீசுது நம்மளை பார்த்து. அந்த மாதிரி நிறைய சந்திக்க வேண்டியது இருக்குல்ல. உதாரணத்துக்கு வீரதீர சூரன் படம் ரிலீஸ்க்கு முன்னாடி நிறைய பேர் அதை பார்த்து இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆப்போது, ஐயோ என்ன இப்படி ஒரு படமாக இருக்குது, புதுசாக இருக்குது, ரா இருக்குது, மாசாக இருக்குது, இந்த வருஷத்தோட ஒரு மிகப்பெரிய படமாக அமையும் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக சொல்லி எங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட்டட் ஆக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், லீகல் ப்ராப்ளம்ஸ், ஹைகோர்ட் வந்து ஒரு 4 வாரம் ரிலீஸ் பண்ணக்கூடாது, இதை சால்வ் பண்ணலன்னான்ற ஒரு கட்டாயம்.